அன்பான மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு வணக்கம். குருபெயர்ச்சி பலன்கள் சித்திரை 31ஆம் தேதி மே மாதம் 14/5/2025 புதன்கிழமையில் விசுவாச வருடத்தில் குரு பெயர்ச்சி என்பது காலையில் 7:07 குரு பகவானுடைய பயிற்சி உங்களுடைய 12ஆம் இடத்திலிருந்து ராசியை வந்தடைகின்றார். மிகவும் அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். இது நாள் வரையில் விரைய செலவுகளை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருந்தவர் அவர் 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தது மட்டுமல்ல, அவருடைய பார்வை என்பது உங்களுக்கு உங்களுடைய ரிஷப ராசியிலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை என்பது உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தது. ஆனாலும் பயம் இல்லாத ஒரு அமைப்பு. 6 8 சம்பந்தப்பட்டு இருந்தாலும் கூட பயம் இல்லாத நோய் வம்பு வழக்கு கடன்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். மருத்துவ செலவுகளை கொடுத்து கொண்டிருந்திருப்பார். இருந்தாலும் விரைய செலவுகளையும் சுப செலவுகளையும் கொடுத்து கொண்டிருப்பார். எதுவாக நடந்தாலும் அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுத்திருப்பார். பெரிய ஒரு அலைச்சல் இல்லை என்ற அளவிற்கு இது நாள் வரையில் கொடுத்திருப்பார். இனி அவர் 7ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடியவர், 10ஆம் இடம் தொழில் சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும், புத்திரகாரகன் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்த அதிபதி காரத்துவம் வைக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ராசியிலே வரப்போகின்றார். இனி வருகின்ற நாட்களிலே மிதுன ராசிக்கு மிகவும் அற்புதத்தையும் கொடுக்கின்றது. 8 9 கூடியவரும் 10ஆம் இடத்துல கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ராகு பகவானும் 10ஆம் இடத்திலே திரிகோணத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கணும். 3ஆம் இடத்துல கேது பகவான் வந்தாலும் கூட கண்டிப்பாக குரு பயிற்சியில் இருந்து குரு பகவானுடைய பயிற்சி என்பது உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்க போகின்றது. குரு பகவான் ராசியிலிருந்து 9ஆம் இடத்தை மட்டுமல்ல 5ஆம் இடத்தையும் பார்க்கின்றது. 7ஆம் இடத்திலே மிகவும் அற்புதத்தை 12 ராசிகளிலே மிகவும் நல்லதொரு மாற்றத்தை குரு பகவானுடைய பயிற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு கொட்டி கொடுக்கின்ற ஒரு மாற்றத்தை தொழில்களிலே தொழில் ஸ்தானாதிபதி ராசியிலே இருந்து கேந்திர பலம் பெற்று 7ஆம் இடத்தை மட்டுமல்ல 5ஆம் இடத்தை குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் படிப்புகளிலே வெளிநாடு வெளியூர், இது ஒரு துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, கடல் துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, இது ஒரு காற்றாசி என்று சொல்லக்கூடிய கடல் கடந்து செல்லக்கூடியவர்களுக்கும் அங்கே வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு வருகின்றவர்களுக்கும் அற்புத மாற்றத்தை கொடுக்க போகின்றார். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசி கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஸ்தானத்தை குரு பகவானுடைய அனுக்கிரகம், கோயிலின் கடாட்சம், தெய்வ கடாட்சம், தகப்பனார்களில் அன்பு ஆதரவுகளை பெறுகின்ற ஒரு அற்புதமான மிதுன ராசி என்பதே ஒரு காற்று ராசி, காற்று வேகத்தில் மின்னக்கூடிய ஒரு அற்புதமான புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த ராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி குருவின் அனுக்கிரகம் கிடைக்கப் பெறுகின்றது. இதனால் வரையில் தேவையில்லாத விரை செலவுகளை சுப செலவுகளாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் இன்னல்களை இடைஞ்சல்களையும் தொழில்களிலே இருக்கின்ற நேர்கள் கண்டிப்பாக நீங்கள் அடைந்திருப்பீர்கள். இனி வருகின்ற நாட்களில் மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி வரன் அமையாத நேர்களுக்கு வரன் கிடைக்கின்றது. 7ஆம் இடத்தை 10ஆம் இடத்தை தொழில் கிடைக்காத நேர்களுக்கு தொழில் கிடைக்கின்றது. 9ஆம் இடத்தில் ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், தகப்பனார்களில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து இனி வருகின்ற நாட்களிலே மிதுன ராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக வாரி வழங்கப் போகின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே கண்டிப்பாக இல்லாத ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்தை குரு பகவான் ராசியிலே இருந்து பார்க்கின்றது. கணவன் மனைவிகளிலே ஒற்றுமை, தொழில்களிலே ஒற்றுமை, கூட்டு தொழிலிலே இருக்கின்ற நேர்களுக்கு நல்ல மாற்றம்.
கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. தேவகுரு என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றத்திலே 12ஆம் இடத்திலே விரயகுருவாக இருந்தவர் உங்களுக்கு ராசியிலே வரப்போகின்ற அமைப்பு. இங்கே கேந்திர பலம் பெற்று குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கின்றது. இங்கே 7ஆம் இடம் கணவன் மனைவி கூட்டு தொழில்கள் நண்பர்களை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்திலே உங்களுக்கு பலமாக இருக்கின்றதுனாலையும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கின்றது. கணவன் மனைவிகளிலே ஒற்றுமைகள் கிடைக்கின்றது. கூட்டு தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கிடைக்கின்றது. குழந்தைகளை உயர் படிப்புகளுக்காக செல்லக்கூடியவர்கள் கடல் கடந்த இது ஒரு காற்றாசி என்று சொல்லக்கூடிய குளிர்ந்த காற்று என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி துலாம் ராசி அதிபதி 10ஆம் இடத்திலே இருந்து அடுத்து வருகின்ற நாட்களிலே இந்த மாதத்தில் கடைசியில் இருந்து 11ஆம் இடத்திலிருந்து அவர் உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலையும் இங்கே தேவகுருவும் அசுர குருவும் 5ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நேர்களுக்கும் கண்டிப்பாக மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் உங்களுக்கு படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தை குரு பகவானுடைய அனுக்கிரகம் இனி வருகின்ற நாட்களிலே கோச்சார கிரகங்களில் குரு பகவான் மிகவும் பிரசித்தி பெற்ற நவகிரகங்களிலே தேவகுரு என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள் பெரியோர்கள். அந்த அளவிற்கு குரு பகவானுடைய பார்வை. அது மட்டுமல்லாதது கோச்சார கிரகங்களிடையே குரு பலம் வந்துவிட்டதா என்று கேட்பார்கள். அந்த குருபலம் உங்களுக்கு கிடைக்கின்றது 7ஆம் இடத்திலேயே. இதனால் வரையில் கல்யாணம் ஆகாத நேர்களுக்கு கண்டிப்பாக குருவின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கு கண்டிப்பாக கேந்திர பலங்களிலே இருந்து இது ஒரு இனப்பெருக்க ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி இந்த 5ஆம் இடத்தை பார்க்கின்றது. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கு குழந்தை பாக்கியம் குரு பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுகின்றது. அது மட்டுமல்ல, 9ஆம் இடம் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் தகப்பனார்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பலமாக இருக்கின்றது. கேந்திர ஸ்தானங்களில் இருந்து பலமாக இருக்கின்ற பொழுதும் உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானுடைய பார்வை 12 ராசிகளிலே மிகவும் சிறப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது சுபகிரகங்கள் இருக்கும் இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்களுக்கு சுழிச்சத்தையும் வெளிச்சத்தையும் புது பொலிவு புது தெம்பு என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஆரோக்கியத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த அமைப்பு என்பது ராசி குரு பகவான் உங்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே மிதுன ராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற வள்ளலாக குரு பகவான் செயல்பட போகின்ற ஒரு அமைப்பு இந்த மே மாதம் 14/5/2025 புதன்கிழமை என்று, அதுவும் ராசிநாதனுடைய நாளிலே புதன் பகவான், புத்திக்காரகனுடைய நாளிலே குரு பகவான் வருகின்றதும், குரு பகவான் ராசியிலே 11வது இடத்திலே புதன் பகவான் இருக்கின்ற ஒரு அமைப்பும் நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பயிற்சி மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்றது. குருவின் பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே குழந்தைகள் படிப்புகளிலே உங்களுடைய சிந்தனை என்பது மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் காற்று வேகத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையிலே குருவின் பார்வைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்க போகின்ற ஒரு அமைப்பு மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இனி கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் குரு பகவானுடைய அற்புதமான ஒரு அமைப்பு. 8, 9 கூடிய பாக்கியாதிபதியும் கேந்திரஸ்தானங்களிலிருந்து இங்கே குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் 7ஆம் இடத்திலே கிடைக்கின்றது. கணவன் மனைவி கிடைக்காதவர்களுக்கு, கல்யாணம் நடக்காதவர்களுக்கும், கணவன் மனைவிகளில் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக இனி வருகின்ற நேட்களிலே தெய்வ கடாட்சம் பெருந்தி தேவகுரு என்று சொல்லக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற குரு பகவானுடைய பார்வை 5ஆம் இடம் மட்டுமில்லை, 7ஆம் இடமும் 9ஆம் இடமும் பரிசுத்தமாக உங்களுக்கு இனி ஆகின்றது. நோய் வம்பு வழக்கு கடன்களிலே நல்லதொரு மாற்றத்தை குரு பகவானுடைய பார்வை ஒரு வருட காலங்கள் உங்களுடைய மிதுன ராசியிலே இருந்து அவர் 2வது இடத்திலே அக்டோபர் மாதம் சென்று உங்களுடைய 2ஆம் இடத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே காரகன் சென்று அங்கேயும் ஒரு உயர்வுகளை கொடுத்து மீண்டும் மீண்டும் உங்களுடைய ராசிக்கே வருகின்ற அமைப்பு டிசம்பர் மாதங்களிலே இருக்கிறது. அக்டோபர் மாதம் 2ஆம் இடத்திலே கடக ராசிக்கு சென்று மீண்டும் ராசியை வந்தடைகின்ற அமைப்பு டிசம்பர் மாதங்களிலே செல்லப் போகின்ற ஒரு அமைப்பும் இந்த வருடங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே குரு பயிற்சி என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு கண்டிப்பாக அற்புத உயர்வுகளை தருகின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. அவர் 7 10 கூடிய 7ஆம் இடம் கணவன் மனைவி கூட்டு தொழில் நண்பர்கள் உறவினர்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம். 10ஆம் இடம் தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய 10ஆம் இடத்ததிபதியும் இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களில் வரன் அமையாத நேர்களுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்காத நேர்களுக்கு, புத்திர பாக்கியத்திலே தடை ஏற்பட்ட நேர்களுக்கும், கணவன் மனைவிகளிலே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்த நேர்களுக்கும் கண்டிப்பாக குருவின் அனுகிரகத்திலே ஒரு அற்புதமான உயர்வுகளை தெய்வ கடாட்சம் பொருந்திய ஒரு அமைப்பாகவும், ஏழாம் இடம் என்பது கோயிலின் ஏழாம் இடம் என்பது ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய கல்யாணம் ஆகாதவர்கள், கல்யாணம் நடக்காதவர்கள் கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கின்ற இடங்களுக்கு சென்று அங்கே அந்த ஹோமத்தின் நெருப்பை பார்த்து வந்தால் கண்டிப்பாக கல்யாணம் நடக்காதவர்களுக்கு கூட கல்யாணம் நடக்கும். தடைப்பட்டவர்களுக்கும் தாமதம் இருக்கின்ற நேர்களுக்கும் இந்த மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஹோமம் நடக்கின்ற இடங்களிலே, தெய்வங்களுக்கு ஹோமம் நடக்கின்ற இடங்களிலே அங்கு சென்று அந்த ஹோமத்தின் நெருப்பை பார்த்து அதை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அந்த வகையிலே அந்த ஹோமத்தின் நெருப்பு அதிபதி ராசியிலே இருந்து பலம் பெற்று ராசியை 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாணம் நடக்காத நேர்களுக்கு கல்யாணம் நடக்கும். உங்களுடைய 9ஆம் இடத்தை 9ஆம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கின்றதும் இந்த 4ஆம் இடத்திலே இங்கே குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்திலே இருந்தாலும் கூட 5ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காத நேர்களுக்கும் குரு பகவானுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இங்கே குரு பகவான் மட்டும் பார்வையில்லை, இங்கே சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், தொழில்களிலே வேலைகளிலே கணவன் மனைவிகளுக்குள்ளே கூட்டு தொழில்களிலே இருக்கின்ற நேர்கள் நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே மிதுன ராசிக்கு சொல்ல வேண்டியது இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு ஒரு புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்தவர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே பிறந்த நேர்களுக்கு நல்லதொரு மாற்றம் கலைத்துறையிலே சோதிடத்துறையிலே இருக்கின்ற நேர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் காற்று வேகத்தில் உங்களுக்கு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளும் இனி குரு பகவானுடைய கடாட்சமும் அவருடைய அற்புதமான உயர்வும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கின்ற ஒரு அமைப்புகளில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இதனால் வரையில் கடந்த காலங்களிலே அஷ்டம சனியில் 7ஆம் இடத்திலே இருந்த சனி என்பதும் 8ஆம் இடத்திலே இருந்து கொண்டிருந்த சனி என்பதும் 10ஆம் இடத்திலே சென்று விட்டார். இனி வருகின்ற நாட்களிலே தொழில்காரகனுடைய தொழில்களிலே இனி அற்புத உயர்வுகளை இனி வருகின்ற அமைப்பு என்பது குரு பகவானுடைய பயிற்சியும் சனி பகவானுடைய பயிற்சி ராகு கேதுகளுடைய பயிற்சியும் நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற கிடைக்கின்றது. ராகு கேதுகள் பயிற்சி என்பதும் முயற்சி சாணத்திலே கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் உங்களுடைய முயற்சி சாணத்திலே இருக்க போகின்றார். ராகு பகவானும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் இருந்தால் கூட குருவின் கடாட்சம் குருவின் பார்வை என்பது ராகு பகவான் மேல் இருக்கின்ற காரணத்தினாலே ஆரோக்கியத்திலே எந்த ஒரு பாதிப்பு இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு நல்லதொரு மாற்றத்தை ஆரோக்கியத்திலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் இனி அற்புத உயர்வுகளையும் பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி பஞ்சமசானம் மட்டுமல்ல 7ஆம் இடம் 5 5ஆம் இடத்தை 5 5 9 7ஆம் இடத்தை அதுவும் உங்களுக்கு திரிகோண ஸ்தானங்களையும் கேந்திர ஸ்தானங்களையும் பார்க்கின்ற அற்புதமான உயர்வுகளை 12 வருடத்திற்கு ஒரு முறை மிதுன ராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கின்றது. அந்த அமைப்பு இந்த மே மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆகையால் இனி வருகின்ற இந்த 2025 வருடம் என்பது உங்களுக்கு நவகிரக நாயர்கள் அற்புத நல்லதொரு மாற்றம் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு கொடுக்கின்றார். குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இனி வருகின்ற குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றதுனாலே குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுகின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் இந்த வைகாசி 15/5/2025 என்பது வைகாசி மாதமும் பிறக்க இருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான உயர்வுகளை மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்பது வாரி வழங்குகின்ற அற்புத யோகத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் மிதுன ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஒரு குரு பயிற்சியாக இருக்கின்றது. இந்த குரு பயிற்சி பலன்களிலே குருவின் அனுகிரகம் பெறுகின்றதற்கு கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்திற்கு சென்று அங்கே குரு பகவானுடைய ஆராதனை அபிஷேகங்களை சென்று தரிசித்து வரலாம். இல்லை என்றால் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களிலே குரு பகவானுடைய பயிற்சி என்பது நடைபெறும். அந்த ஆராதனைகளிலே அபிஷேகங்களிலே விளக்கேற்றி வரவும் குரு பகவானுடைய தரிசனத்தை பெறலாம். இருக்கக்கூடியவர்கள் முடிந்தவர்கள் முடியாதவர்கள் அனைவருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அங்கே குரு பகவானுக்கு அங்கே அபிஷேகங்கள் ஆராதனை நடக்கும். அந்த இடங்களிலே சென்று தரிசித்து வரலாம். நடக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இனி வருகின்ற நேர்களுக்கும் குருவின் அனுகிரகம் உங்களுக்கு மிதுனராசிக்கார நேர்களுக்கு பரிபூரணமாக கண்டிப்பாக இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு அற்புத உயர்வுகளை குரு பகவான் கொடுப்பார் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.